கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ஏசாயா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். பிரியமானவர்களே, அவன் என்று யாரை கர்த்தர் குறிப்பிடுகிறார்? நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவனுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் உரைக்கிறார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் தேசத்தில் இருக்கும் அதிகாரிகள், ஆட்சியாளர்களுக்காக ஜெபிக்கிறோம். நேர்மையாக ஆட்சி செய்யவும் ஏழைகளுக்கு தேவையான காரியங்களை முன்னிறுத்தி அவர்களுக்கு உதவி செய்யவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கோர்ட் கேஸ்களில், அரசாங்க பணிகளில் தொய்வு ஏற்பட்டு அதனால் செய்வது அறியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு சீக்கிரம் அதில் முடிவுகள் கிடைக்கட்டும். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்ற வசனத்தின்படி அவர்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கும் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.